ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை வாழைப்பூ பொரியல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வாழைப்பூ எல்லாமே நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் உள்ள அந்த நரம்பு எல்லாமே எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுடலாம். தண்ணியில் போடலன்னா கருத்து போயிடும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், வாழைப்பூ எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். நம்ம பீன்ஸ் எல்லாம் எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதே அளவு நான் முருங்கைக்கீரையும் எடுத்து நான் காம்பெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த வாழைப்பூவை உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் இந்த வாழைப்பூ கட் பண்ணி வச்ச வாழைப்பூவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இது நல்லா வேகட்டும். கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இருக்கும். இது ஒரு அஞ்சு வறுத்த வரமிளகாய். இது ரெண்டையும் நம்ம மிக்சியில் அடித்து எடுத்து வந்துடலாம் குறை குறைன்ட்டு. இப்போ வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணி வடித்த தண்ணியை கூட நம்ம குடிக்கலாம், ரொம்ப நல்லது. வாழைப்பூ வேக வச்சு தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பொரியல் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்ம விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இல்லை ஒரு ரெண்டு வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வதக்கி விட்டுறலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்களா. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு கப் முருங்கைக்கீரைனா ஒரு கப் முருங்கைக்கீரைக்கு ஒரு கப் வாழைப்பூ சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். கீரை நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் இப்போ சேர்க்க வேணாம், ஏற்கனவே நம்ம வாழைப்பூவில் சேர்த்துருக்கோம். பத்தலைன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம் ரெண்டையும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் வாழைப்பூ கீரை ரெண்டும் வேகணும் அப்படின்னா நீங்கள் வாழைப்பூ வேக வச்ச அதே தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச வேர்க்கடலை மிளகாய் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த பொடி சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பொரியல்.
நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. கடைசியாக நம்ம துருவி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ உங்களுக்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், மறக்கவே மாட்டீங்க. டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.